ஹாய் ஹலோ நண்பர்களே, நம்ம ஒரு கோவையை சுற்றி பார்க்கலாம். இங்கே வாங்க. சூப்பரான ஒரு இடங்க இது. எங்கேன்னு பார்க்குறீங்களா? நம்ம GCT தாங்க. GCT Avinashilingam college வழியாக வந்து GCT turn பண்ணி வர அந்த ஃபாரஸ்ட் காலேஜோடைய வால் தாங்க இது. நம்ம ஃபாரஸ்ட் காலேஜ் வால் சுவரில் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா வெரி பியூட்டிஃபுல்லாக நேச்சுரலாக இருக்கிற மாதிரி ட்ராயிங் பண்ணியிருக்காங்க. நம்ம 1000 தடவை அந்த வழியில் போவோம். பட் அது ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து நம்ம பார்த்துருக்கவே மாட்டோங்க. உண்மையை சொல்கிறேன். நம்ம வண்டியில் எனக்கு தெரிஞ்ச அடிக்கடி அந்த வழியில் போயிருப்போம். நம்ம மருதமலையிலேருந்து சாய்பாபா காலனி வழியாக போகிறவங்க எல்லோரும் அந்த ரோட்டை போய் பார்த்துருப்பாங்க. பட் இந்த வாலை வந்து ஒரு 2 மினிட்ஸ் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு யாருக்குமே தோணாதுங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லான பிக்சர்ஸை நேச்சுரலாக இருக்கிற மாதிரி அழகாக ட்ராயிங் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் கரெக்டாக இங்கேருந்து டேர்ன் பண்ணிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம GCT college road, opposite of GCT college road இதுங்க. GCT college ரோட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஃபாரஸ்ட் காலேஜ் கேம்பஸில் தாங்க இந்த ட்ராயிங். இந்த வீடியோ எதுக்காக எடுத்து நான் பதிவு பண்ணினேன் அப்படின்னீங்கன்னா, நான் அன்றைக்கி வந்துருக்கும்போது ஒரு மதிய நேரங்க, அப்படியே ஒரு 2 மினிட்ஸு இந்த லைட்டு சூரிய ஒளிக்கு இந்த ட்ராயிங்கெல்லாம் அப்படியே அழகாக தெரியுது. எகெயின் நான் மறுபடியும் லாலி ரோட்டில் போய் டேர்ன் பண்ணிவிட்டு வந்து இந்த வீடியோவோட பதிவு எடுத்தேன். அவ்வளோ நேச்சுரலாக அழகாக வரைஞ்சிருக்காங்க. வால் பார்த்திங்கன்னா விளம்பரம் ஒட்டாதீர் எப்படி அப்படின்னு எழுதிருந்துச்சுங்க. நோட்டீஸ் போர்டு ஒட்ட வேணால், விளம்பரம் பண்ணாதீர்கள், தண்டிக்கப்படுவீர்கள் அப்படிங்கிற மாதிரி. பட் இது ஒரு பியூட்டிஃபுல் இன்னோவேட்டிவான ஒரு விஷயங்க. ஒரு ட்ராயிங் பண்ணுறாங்க, அந்த வாலை அழகு பண்ணி ஒவ்வொரு இதுக்குள்ளேயும் நீட்டாக கொடுத்துட்டு கோயம்புத்தூரில் என்ன ஸ்பெஷல் இருக்குது இது பாருங்கள். நம்ம ஃபாரஸ்ட் கிரவுண்டு, அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸுக்கு போகிற கிரவுண்டுங்க. அதுக்கப்புறம் பேர்ட்ஸு, அனிமல்ஸு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸு. அப்பா நான் ஒரு பேர்டு காட்டுறேன் பாருங்கள். அந்த பேர்டோட நேச்சுரல் தாங்க ஃபஸ்ட்டு ரொம்ப அட்ராக்ட் பண்ணுச்சு. டக்கு அப்படியே நேச்சுரலாக பாருங்கள். இந்த பேர்டு அழகாக ட்ராயிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மறுபடியும் இந்த ரோட்டு வழியாக நீங்கள் வரும்போதோ போகும்போதோ அந்த பிக்சர்ஸ் எல்லாமே பார்த்துட்டு போங்க. மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. நம்ம தான் இன்றைக்கி கடிவாளம் கட்டின குதிரையை மாதிரி ஏதோ ஒன்று நோக்கி ஏதோ ஒன்று, எதையும் ரசிக்காமல் எதையும் விரும்பாமல் ஏதோ ஒன்று மட்டும் நோக்கி ஓடுற மாதிரி இருக்குங்க. அப்பப்போ நமக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் ரசிச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக தாங்க இந்த பதிவு போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த ட்ராயிங்கு நீங்கள் பக்கத்தில் நின்று பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருந்துச்சுங்க. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த வால் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு அவங்க ட்ராயிங் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சொசைட்டிக்கு மெசேஜு என்ன மாதிரி இருக்கணும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிங்க. ஒரு இன்னைக்கு பார்த்து என்ன அழகுங்க. நம்ம கிராஸ் ஃபாரஸ்ட் மியூசியம், அப்புறம் நம்ம தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டிவை அப்படியே தத்ரூபமாக மெஷர் பண்ண மாதிரி வரைஞ்சிருந்தாங்க. அது எனக்கு பார்த்த உடனே என்னையா நீங்கள் தான் அது வரைஞ்சதா அப்படின்னு சொல்லி நின்றுட்டேங்க. இவங்க தான் அதை ட்ராயிங் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி ட்ராயிங் பண்ண.